அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரலாறு படிக்காதவர்கள் வரலாறு படைக்க முடியாது அப்படின்றதான். அதை பத்தின ஒரு சின்ன டாபிக் தான். ஒரு நாட்டில் ஒரு அரசன் என்ன அப்படின்னா இறந்துடுறான். அந்த அரசன் இறந்ததுக்கு இறந்து போனதுக்கு அப்புறம் அங்கே வாரிசுகள் எதுவும் இல்லை. வாரிசுகள் ஒரு ஐம்பது அறுபது பேர் வர்றாங்க. அந்த அந்த அமைச்சரவையில் இருக்க மூத்த அமைச்சர் என்ன பண்றாரு, இந்த நாட்டுக்கு சரியான தலைவனை நாம் வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு, ஐம்பது அறுபது பேர் இருக்கக்கூடிய அந்த டீம்ல ஒருத்தரை தான் செலக்ட் பண்ண முடியும். என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது அறுபது பேரையும் ஒரு பெரிய மைதானத்துக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு உங்களில் யார் இந்த போட்டியில ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த நாட்டோட அரசனாகிறதுக்கும் தகுதி அவங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே என்ன பண்றாங்க, அந்த போட்டியில கலந்துக்கிறக்கூடிய ஐம்பது பேர்களும் உள்ள ப ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடுறப்ப அந்த மைதானத்தின் நடுவில் வந்து ஒரு பெரிய கம்பம் நடப்படுது. அந்த கம்பம் நட்டுறாங்க. அப்போ அந்த மூத்த அமைச்சர் என்ன சொல்றாரு, பெரிய அறிவாளி, இந்த கம்பத்தை யார் முதலில் கடக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த நாட்டோட தலைமை பதவி அப்படின்னு சொல்றாரு. அப்ப எல்லாரும் ஓடுறாங்க, வேக வேகமா ஓடுறாங்க. அதுலேயும் ஒருத்தர் ஓடுறாரு. ஓடிக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்றாருன்னா, டக்குன்னு தன்னுடைய தலையில இருக்கக்கூடிய தொப்பியை எடுத்து வீசுறாரு. வீசினதும் கரெக்டாக அந்த கம்பத்தை தாண்டி அது ஃபர்ஸ்ட் போயிருது. போனதும் அவர் என்ன சொல்றாரு, அந்த போட்டி முடிஞ்சது. போட்டி முடிஞ்சதும் ஆள் யார் யார் எந்த நிலைமையில இருக்காங்கன்றதை அனௌன்ஸ் பண்ணி வெற்றியாளரை அனௌன்ஸ் பண்ணக்கூடிய டைம் வர்றப்ப அந்த அறி அறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, யாருடைய அந்த தொப்பி முதலில் வந்ததோ அவர் தான் அந்த நாட்டுக்கு தலைவர் அப்படின்றாங்க. அப்போ உடனே எல்லாரும் யோசிக்கிறாங்க, என்னது இந்த கம்பத்தை யார் முதல்ல கடக்குறாங்களோ அவங்க தானே இந்த நாட்டுக்கு தலைவர்னு சொன்னீங்க, தொப்பி வந்ததை போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அப்போ எல்லாரும் கேட்குறப்ப எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அந்த அறிஞர் சொல்றாரு, யாருடைய தொப்பி முதலில் வந்ததோ அவர் தான் இந்த நாட்டுக்கு தலைவர், அவருடைய தலை முதலில் வந்தது பொழுது உங்கள் கால்கள் அதற்கு பின்னால் வந்தது அப்படின்னு சொல்றாரு. யார் முதல் கடக்கிறது அப்படின்றப்ப அவர் தொப்பியை எடுத்து வீசிடுறாரு. அந்த வீசினவர் தான் ஃபர்ஸ்ட், அந்த தொப்பியை வீசினவர் தான் மன்னனா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மித்த ஆளுகள்லாம் வந்து உங்களுடைய கால்கள் தான் பின்னாடி வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. பார்த்ததும் ஒட்டுமொத்த அரங்கமும் ஒரு கை கூப்பி ஒரு ஒரு கைதட்டி வரவேற்கிறாங்க. பார்த்தா அவரு ஒரு காலை சாய்ச்சிக்கிட்டு, வலது காலையும் வலது கையும் சாய்ச்சிக்கிட்டே நடந்து வர்றாரு. நடந்து வர்றப்ப அந்த அரசவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இது பண்றாங்க, என்னடா இது, இவர் எப்படி நம்ம சாம்ராஜ்யத்தை இது பண்ண போறாரு, ஒரு நாட்டிற்கு மன்னராக இருக்கிறவங்க நல்ல ஒரு பிசிக்கல் ஸ்ட்ரக்சரா ஒரு ஹெல்த்தியா இருக்க வேணாமா அப்படின்னு சொல்றப்ப அவரை வர வைக்கிறாங்க. இருந்தாலும் ஒப்புக்கொண்டுட்டாங்க இல்லையா, யாருடைய தலை முதலில் வருகிறதோ அவர்களுக்கு தான் இந்த நாட்டுடைய மன்னர், அவங்களுக்கு அந்த பட்டத்தை கொடுக்குறாங்க, அரசன் அரசராக்குறாங்க. அரசராக்கும் பொழுது அவர்கிட்ட சொல்றாங்க, அவர் தைமூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க அவருக்கு.
வரலாற்று ஆசிரியர் டாமர்லேன் அப்படின்னு சொல்லுவாங்க, தைமூர் அப்படின்றவர். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தை திமூரியன் டைனாசிட்டியை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது அல்லது ஆயிரத்தி நானூற்றி பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உஸ்பெகிஸ்தான் சொல்லப்படுவாங்க சொல்லுவாங்க. அந்த கா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவில் இவர் வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவுறாரு, உருவாக்குறாரு. இவர் கை கால் ஹேண்டிகேப்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் எந்த சூழ்நிலையும் பயப்படக்கூடாது, எந்த சூழ்நிலையும் யாருக்கும் தாழ்ந்து போகக்கூடாது, நீங்கள் நீங்களாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த கதை. இவர் அரசனாகிறாரு. அரசனானதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவுல போர்கள் எடுக்கிறாரு. செங்கிஸ்கான் கூட போர்களில் தோற்றிருக்காரு. ஆனால் இந்த தைமூர் ஒரு போரில் கூட தோற்றது கிடையாது. மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாரு. அந்த நாட்டில் சாமர்கண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஓல்டு சிட்டி. அந்த சாமர்கண்டுன்ற ஒரு இதை தலைநகராக்கி அவர் மிகப்பெரிய அளவில் அந்த நாட்டை ஆட்சி செய்கிறாரு. யாரு? இந்த கையும் காலும் ஊனமாக இருக்கிறவர், மாற்றுத்திறனாளின்னு சொல்லுவோம் நம்ம தமிழில், இன்னும் அவர்கள் காயப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக. இது எப்படி அப்படின்னா, அவர் அவருடைய வாலிப வயதில் வந்து அவருக்கு வந்து திருடக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த இடையர்கள் இது ஒன்று வளர்க்கக்கூடிய செம்மறி ஆடுகள், மாடு, அந்த குதிரைகள், இதை போய் திருடுவார் அடிக்கடி. இப்போ திருட போகிறப்ப அவர் மாட்டிக்கிறார். மாட்டுறப்ப அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அம்பை வந்து அந்த காலத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது வாக்கில் வந்து அம்பை வந்து எய்கிறாங்க. எய்கிறப்ப அவருடைய வலது கையில் ரெண்டு விரல் கட்டாயிருது, கால் வந்து அவருக்கு பெண்டாயிருது. இந்த நிலைமையோடு தான் அவர் வந்து இந்த அரச அமைப்புல அவர் பங்கேற்கிறாரு. இவர் எங்க எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் வந்து வெற்றி மட்டும்தான், தோக்குறதுக்கு வேலையே இல்லை. அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு போர் வீரர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப தந்திரமானவர் தைமூர் அப்படின்னு சொல்லுவாங்க. தைமூர் த லேன் அப்படின்னு சொல்லுவாங்க, டாமர் லேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்திலேயே ஒரு தனி மனிதனால் அதிகபட்சம் கொல்லப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இவரால் தான். இவருடைய இவர் எங்கெல்லாம் போராட்ட போருக்கு போறாரோ அங்கெல்லாம் மக்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க. இதுவரைக்கும் தைமூர் கொண்ட மக்களுடைய எண்ணிக்கை வந்து நூத்தி எழுபது லட்சம் அப்படின்றாங்க வரலாற்று ஆசிரியர்கள். அதாவது ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர் அவர் கிட்டத்தட்ட கொன்றிருக்காரு இந்த தைமூர். ஈவு இரக்கமில்லாத மனிதன். குடிநீர் தொட்டிகளில் விஷம் வைக்கிறதும், நம்ம இந்தியாவுக்கு வந்து படையெடுக்க வர்றப்ப இந்திய யானைகளை பார்த்து பயப்படுறாரு. அப்ப என்ன பண்றாருன்னா, ஒட்டகத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய அந்த தீ பந்துகள் மாதிரி அதை கட்டி விட்டு அந்த ஒட்டகத்தினுடைய உடல்ல வந்து இரும்பு கம்பியை சூடா பழுக்கு காய்ச்சி இப்படி இரும்பு கம்பிகளை குத்தி விட்டு ஒட்டகத்தை வந்து யானை உள்ள அனுப்புறாங்க. யானை தீயை பார்த்து மிரண்டுட்டு சொந்த இதுலயே மிரண்டு மிகப்பெரிய அளவுல இது பண்ணிருக்கு. இவர் போன இடம் அத்தனையுமே ஜெயிச்சிருக்காரு. ஆனா பாருங்க, இவர் ஒரு மாற்றுத்திறனாளி தான். இந்த அரசர் வந்து திமூரியன் டைனாசிட்டின்னு ஒரு மிகப்பெரிய டைனாசிட்டியை உருவாக்கியிருக்காரு. ஆனா இவருடைய ஒட்டுமொத்த உளவியலும் பர்சனாலிட்டியும் பார்த்தீங்கன்னா படும் மோசமான கேரக்டர். ஆனா வரலாற்றுல இவரை விட மோசமான ஒரு அரசன் உலகத்துல இல்லவே இல்லை.
என்ன காரணம்னா, இவருடைய கல்லறையை தோன்றப்ப அந்த கல்லறையில பொறிக்கப்பட்ட வாசகம் என்ன இருக்கு அப்படின்னா, இவன் திரும்பவும் உயிர் தெழுந்தால் மிகப்பெரிய படையெடுப்பாளனை மிகப்பெரிய பேராபத்தையும் இந்த உலகம் சந்திக்கும் அப்படின்னு அவருடைய கல்லறையில எழுதியிருக்காங்க. அவருடைய கல்லறை கிட்ட போறதுக்கு கூட பயந்தாங்களாம். அப்படி ஒரு மோசமான ஒரு அரசர், மோசமான ஒரு நபர், ஹிட்லரை விட மோசமானவர், ஹிட்லரை விட ரொம்ப கடுமையான அடக்குமுறைகளை கொண்டவர். ஆனால் சாமர்கண்டை இங்கிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட அனைத்து பொருட்களையும் வர அறிஞர்களையும் மிகப்பெரிய அழகு சாதன பொருட்களையும் சாமர்கண்டை கொண்டு போய் சாமர்கண்டை மிகப்பெரிய அளவுல வளப்படுத்தியிருக்காரு. அது அது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். மன்னர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சு தன்னுடைய சொந்த நாட்டை வளமாக்கியிருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த தைமூர் வந்து உலகத்தில் ஐந்து சதவீத மக்கள் தொகையை ஒரு தனிநபர் போரின் மூலம் கொண்டிருக்காரு. அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு ஒரு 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 வன்மமான ஒரு கேரக்டர் பாருங்க. இந்த மாதிரி அரசர்கள் இருந்திருக்காங்க. இது எதுக்காக இந்த கதை சொல்லியிருக்கான் அப்படின்னா, அந்த அரசு தலைமை பண்புக்கு வர்றவங்களுக்கு வெறும் தலைமை பண்புக்கான நல்ல கேரக்டர் மட்டும் இருந்தால் பத்தாது. சில அரசியல் ஆளுமைகள் உள்ள குயுக்தியான புத்தி புத்திகளும் ஒரு கிரிமினல் தனமான மைண்டுகளும் இருந்தால் தான் அரசியலை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்க முடியும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மைண்ட் அப்படின்றத எங்கே போனாலும் ஜெயிக்கும். உங்களுக்கு உடலில் ஊனம், உங்களுக்கு உடலில் வந்து என்னால் இது பண்ண முடியாது அப்படின்லாம் நீங்கள் ஒரு காலத்தில் நினைக்காதீங்க. எங்கேயுமே இங்கே தான் இருக்கணும். உங்கள் உங்களுடைய இதயம் ஊனம் இல்லாமல் இருந்தாலே போதும். உங்களுடைய இதயம் ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் நீங்கள் எங்கே போனாலும் சக்ஸஸ் பண்ண முடியும். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தைமூர் அப்படின்ற ஒரு வரலாற்று போர் வரலாற்று அரசர், அவருடைய வாழ்க்கை வரலாறு வாய்ப்பு இருந்தால் படித்து பாருங்க, மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதை படிக்கும் பொழுதெல்லாம் எப்படிலாம் ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வந்து மிகப்பெரிய அரசனாக உருவாகி அதில் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அத்தனை நாடுகளையும் படையெடுத்து ஜெயிச்சிருக்கான். செங்கிஸ்கான் கூட தோத்துருக்காருங்க போர்ல. செங்கிஸ்கான் கூட சில இடங்கள்ல பின்வாங்கியிருக்காரு. ஆனால் இவர் அப்படி இல்லை. ஒரு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காரு. அவரால் கடைசி காலகட்டம் ஒரு ஒரு சேரை எப்படி நம்ம இழுத்துட்டு போவோமோ அந்த மாதிரி தான் அவருடைய உடல்நிலை, உடல் நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்காரு. நோய் மிகப்பெரிய ஒரு எதிரி. மக்கள் எப்பேற்பட்ட ஆளையும் இந்த நோய் சாய் சாச்சிடும். அப்ப இந்த தைமூர் வந்து அவருடைய புத்தியால ஜெயிக்கிறாரு. ஆனா அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் இருக்கு பாருங்க, அந்த பர்சனாலிட்டி இருக்கு பாருங்க, அது அது வந்து அரசனாகும் பொழுது அது வெளிப்படுது. அதிகாரம் படும் மோசமான போதை. அதிகாரம்ன்றது அபினை விட மோசமானது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அப்படிதான் இருக்காங்க. இவங்க ஏதோ வானத்திலிருந்து வந்தவங்க போல அவங்கள அவங்கள அவங்களே நினைச்சுக்கிறாங்க. மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை உருவாக்கியிருக்காங்க. மக்களுடைய நீங்க ஒரு பிரதிநிதியா இருக்கணும். மக்களுடைய பிரதிநிதியா இருந்தாதான் மக்கள் உங்களை அடுத்தடுத்த ஆட்சி கட்டில அமர வைப்பாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. தைமூரை விட மோசமானவங்க தான் இன்னைக்கு நம்ம நாட்டில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தைமூர் வந்து ஆட்களை கொண்டாரு, இது பண்ணாரு. இங்க என்ன பண்றாங்கன்னா சைக்கலாஜிக்கலா ஒட்டுமொத்த வளத்தையும் கொள்ளையடிச்சு தமிழ்நாட்டை நாசமாக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆளுமை திறமை உள்ள இருக்கக்கூடிய ஒரு குடிமக்களை படு மோசமாக ஆக்கி விட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா மக்கள்கிட்ட புரிதல் இல்லை, சுய விழிப்புணர்வு இல்லை, ஓட்டுக்காக எதுக்கானாலும் ஓசியில் ஏதாவது கிடைக்குமா பிச்சைக்கார மனநிலையை வளர்த்தெடுத்து உருவாக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். அறிவு தான் ஜெயிக்கும், அனுபவம் தான் ஜெயிக்கும். அறிவுன்ற ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுங்க, அதுதான் கடைசி வரைக்கும் உங்களை வழி நடத்தும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.